ஆன்மாவின் பயணம் audio forty four, voice Chandrakala. திவ்ய ஞான பிரகாசம், ஞானோதயம் அப்படின்னு சொல்லலாம், என்லைட்டன்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்து ஒரு அற்புதமான விஷயம் சொல்கிறாங்க. இப்போ பிளான்ஸ், நம்ம செடிகள் செடிகள் அப்படின்றதும் ஆன்மாவை போல தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஒவ்வொரு செடிகள் வந்து தினமும் வந்து வளர்வது நமக்கு தெரியாது. ஆனால் அது தினந்தோறும் அது வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கு. அதை பார்க்கும்போது, தினமும் பார்க்கும்போது தெரியாது. ஆனால் ஒரு சில நாட்கள், ஒரு சில மாதங்கள், வாரங்கள் அப்போ பார்க்கும்போது அந் அதோட வளர்ச்சி வந்து நமக்கு தெரியுது. ஸோ அதே மாதிரி தான் ஆன்மாக்களும் கூட அப்படின்னு அழகாக சொல்கிறாங்க. இதே போல ஆன்மா தன்னுடைய முன்னேற்றமும் மற்றவங்களோட முன்னேற்றமும் ஒரே ஒவ்வொரு நாளும் பார்க்கும்போது தெரியாது. அது நாட்கள் ஒவ்வொரு நாட்கள் மூ மூலமாக பார்க்கும்போது தெரியாது. ஒரு சில மாதங்கள், ஒரு சில நிகழ்வுகள் நடக்கும்போது அது அந்த நிகழ்வுகள் நடக்கும்போது தன்னோட முன்னேற்றம் அது பார்க்குது. அதே மாதிரி மற்றவங்களோட முன்னேற்றமும் கூட பார்க்கணுன்னா ஒரு ஒரு சில நாட்கள்ல முடியாது. பல நாட்கள், பல மாதங்கள், பல வருடங்கள், இன்னும் சொல்லணும்னா பல ஜென்மங்கள் கூட அது ஆகும். அந்த மாதிரி ஆகும்போது தான் அவங்களோட மாற்றங்கள் சுலபமாக நம்மளால பார்க்க முடியும். அதனால எப்பவுமே ஆன்மா என்பது நித்தியமும் ஆஹ் முன்னேற்றம் அடைகிற ஒரு ஒரு விஷயம். அதனால அதோட வளர்ச்சி அப்படின்றதும் எப்பவும் நடந்துகிட்டே இருக்கு. ஒரு விதை எப்படி ஒரு விருட்சமாக ஆஹ் ஆகுது அப்படின்றது சத்தியமோ, அதே மாதிரி ஒரு சிசு ஆன்மா என்பது ஒரு அனந்தாத்மாவாக, பூர்ணாத்மாவாக மாறுவது அப்படின்றது உண்மை. அது ஒரு சத்தியம். அதனால ஒவ்வொரு ஆன்மாவும் கூட இந்த செடிகள் போல, ஒரு செடி ஒரு வி ஒரு விதையிலேருந்து ஒரு மகாவிருட்சம் வர மாதிரி, ஒரு சின்ன ஒரு சிசு ஆன்மாவிலேருந்து ஒரு அனந்த ஆன்மாவாக உருவாகுவது அப்படின்றது உண்மை. இது சத்தியம். ஸோ இப்போ ஆன்மாவும் கூட பிளான்ட்ஸ் மாதிரி, செடிகள் மாதிரி தான் அப்படின்னு வந்து இங்கே அழகா ஒப்பிட்டு சொல்கிறாங்க. ஸோ பயணம் தொடரும்.